ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கும்பராசிக்கு இந்த 14ஆம் தேதி வரக்கூடிய பிப்ரவரி 14 ப்ரொபோசல் பண்ணலாமா? அந்த ப்ரொபோசலில் காதலில் ப்ரொபோசல் பண்ணலாமா அப்படின்னு, காதலில் நல்ல காதல், திருட்டு காதல் ரெண்டு தான் இருக்குங்க. ஐ மீன் that கள்ள காதல் நம்ம சொல்லுவோம். அதை திருட்டு காதல் அப்படின்றத வந்து யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக வச்சுக்கிறது, உங்களுக்கும் அவருக்கும் மட்டுமே இருக்கக்கூடிய ரகசிய உறவுகள். அப்போ இதில் வந்து நம்ம இந்த காதலை வந்து சொன்னால் பிரச்சனை வருமா அப்படின்னா, இந்த முறை கண்டிப்பாக அவங்க எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னா, ஒரு இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து நகை வாங்கி கொடுக்கலாம், ஒரு செயின் வாங்கி கொடுக்கலாம், ஸோ பணம் கொடுக்கலாம், ஏதாச்சும் ஒன்று கொடுத்து அவங்கள வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி அந்த காதலில் வந்து ரொம்ப பரஸ்பர உறவுக்குள்ளே போகலாமா அப்படின்னு போகக்குள்ள கண்டிப்பாக இதில் வந்து போகக்குள்ள பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து பாருங்கள், வீட்டில் வந்து அவ பேர் வரும், இவளால் நீ மாட்டிக்கிட்ட, அவனால் இவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு ஒரு பிரச்சனைகளில் கும்பராசிக்காரங்க இருக்காங்க. எஸ்பெஷலாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேட்டன்னா இவருக்கு வந்து சனி பகவான் ரெண்டில் தான் நிற்கிறாருங்க. இன்னும் பிரச்சனை முடியல. கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏதாச்சும் ஒன்று கிடக்க ஒன்று வந்துகிட்டே இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சதயம் ஃபேஸ் பண்ணுறாங்க, பூரட்டாதியும் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க, அவிட்டம் ஆல்சோ. இப்போ அந்த 3 ஸ்டாருக்குமே இந்த காதலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இதில் வந்து ஏற்கனவே மாட்டிக்கிட்டவங்க பாருங்கள், அநியாயம் பண்ணி தான் மாட்டிகிட்டு இருப்பாங்க. சனி பகவான் நேர்மையான ஒரு பிளானெட்டு. ஸோ அவருக்கு என்னென்னா, நீங்கள் தப்பான ஒரு முறையில் போகல அந்த கர்மாவை நீங்கள் அனுபவிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் போய் மாட்டிக்கிட்டவருக்குள்ள உங்களுக்கு அவமானங்களை சந்திக்கிறீங்க, ரோட்டுக்கு வெளியே வந்துடுறீங்க, வீட்டில் இல்லாத நிலைமைக்கு வந்துடுறீங்க. இதனால் மனைவி மக்கள் ஏமாற்றப்படுறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறவுகள் வந்து இவங்களுக்கு தெரியாமல் அவங்க, அவங்களுக்கு தெரியாமல் இவங்க பண்ணக்குள்ளே மாட்டிக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து பாருங்கள், இரவு நேரத்தில் தான் இவங்க வந்து நிறைய இது சொல்லுவாங்க, ப்ரொபோசல் பண்ணுறலாம். இப்போ நைட்டு ஒரு 10 மணிக்கு வா, நீ எங்கே இருக்க, வந்துரு, 10 மணிக்கு வந்துரு, உனக்கு ஒரு கிஃப்ட் காத்துட்ருக்கு, நான் அது தரேன் இது தரேன்னு சொல்லுவாங்க. விடிய காலைல 4 மணிக்கு யாருக்குமே தெரியாமல் வீட்டில் எல்லாம் தூங்கிட்டு இருக்குள்ள 4 மணிக்கு எழுந்து மெசேஜ் பண்ணி மாட்டிக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து பாருங்கள், இதில் தான் நம்ம கள்ளம் திருட்டு அப்படின்றத எடுத்துக்கிறோம். ஸோ இது எதுக்கு மெயினாக சொல்கிறோன்னா, இவங்க இந்த பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அப்போ சந்திக்கக்குள்ள ஒரு அவமானத்தை அதிகமாக ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ that அதுலேருந்து நம்ம வந்து முற்றிலும் தவிர்க்கணும்னு தான் இந்த பதிவு. ஸோ ப்ரொஃபஸல் பண்ணுங்க. ப்ரொஃபஸல் பண்ணிங்கன்னா இந்த கள்ளக்காதலில் பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் நியாயமாக இருக்கிற கான்செப்டை மட்டும்தான் நம்ம இதை எடுத்து சொல்கிறோம். ஸோ விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்றது தான் இந்த கான்செப்ட்டுங்க. ஸோ that நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா நிறைய ப்ராப்ளத்தை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். அது குடும்பமே இல்லாத நிலைமைக்கு நம்ம போகல, அன்றைக்கி உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், பின்னாடி கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுறதுக்கான சூழ்நிலை வந்து உருவாகக்கூடும். ஸோ that உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி திசைகளை பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரேயர்ஸ் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.